அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்பாக திருமுறை குர்ஆனுடைய சில வசனங்களையும் அதற்கான விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் திருமுறை குர்ஆனுடைய இருபத்தி ஓராம் அத்தியாயம் அல் அன்பியாவுடைய எண்பத்தி ஏழாவது வசனத்தில் இறைவன் ஒரு நபியை குறித்தான செய்தியை சொல்லி காட்டுகின்றான். பொதுவாக இறைவன் நபிமார்களாக தேர்வு செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுமே நமக்கான முன் உதாரணமாக அவர்கள் வாழ்விலிருந்து படிப்பினை பெறுவதற்காகத்தான் இறைவன் வரலாறுகளை சொல்லி காட்டுகின்றான். அதிலும் குறிப்பாக இந்த அத்தியாயத்தில் இறைவன் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், எல்லா நபிமார்களிடத்திலும் உங்களுக்கு படிப்பினை இருக்கின்றது, நீங்கள் அவர்களை முன்னுதாரணமாக எடுத்து வாழ வேண்டும். ஆனால் இந்த நபியை குறிப்பிட்டு இறைவன் இறை தூதருக்கு சொல்லக்கூடிய கட்டளை என்னவென்றால், நபியே, நீங்கள் இந்த தூதரை போன்று இருந்து விடாதீர்கள். எல்லா நபிமார்களும் நமக்கான பாடங்கள் படிப்பினைகள் அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும். ஆனால் இந்த நபியை மட்டும் குறிப்பிட்டு இந்த நபியோட இந்த செயலை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். எல்லா இணை நேரமாக இருந்தாலும் நாமெல்லாம் இறைவனை மட்டும் நம்பிக்கை வைத்து அவனுக்கான பணி செய்ய வேண்டும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்மை அறியாமல் சில தவறு வந்துவிடும் நம்ம இடத்துல. அந்த தவறு வரக்கூடிய நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தையும் இறைவன் இந்த வசனத்தின் மூலம் சொல்லி காட்டுறான். என்ன வசனம் சொல்லி காட்டுறான் என்றால், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியை சொல்லி காட்டுறான். அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு பிரச்சாரம் செய்தாங்க. நீங்கள் அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாஹ்வுக்கு மாற்றம் யாரையும் வணங்காதீங்க, அவன் சொல்லக்கூடிய செயலுக்கு கட்டுப்பட்டு நடங்க, அவனுக்கு மாற்றமாக நடந்தால் உங்களுக்கு வேதனை வந்து எச்சரிக்கை பண்றான். அந்த வேதனை என்பது சில சீக்கிரமான நேரத்தில் உங்களிடம் வந்துவிடும் என்ற எச்சரிக்கைலாம் செய்தாங்க. எச்சரிக்கை சொல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் இறைவனை கட்டுப்படவில்லை, இறை தூதரை கட்டுப்படவில்லை. கூடுதலாக நீங்கள் எங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த அழிவு நேரம் எப்போது வரும், எங்களிடம் அந்த அழிவு நேரத்தை கொண்டு வாங்கன்னு ஒரு ஆணவத்தோடு அகந்தையோடு பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அப்படி பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தை தான் இறைவன் அவர்களுக்கான ஒரு கெடு வச்சுட்டான். இந்த நாளில் உங்கள் சமுதாயம் அழிக்கப்பட்டு விடும், அந்த நேரத்தில் யாரும் உங்களிடம் மக்கள் உங்களுடைய மக்கள் மத்தியில ஒருவரும் உயிரோடு இருக்க மாட்டாங்க, எல்லா மக்களும் வேதனையின் மூலமா அழிக்கப்பட்டுருவாங்க என்ற செய்தியை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்லிட்டான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தம்முடைய சமுதாயத்தை சொல்றாங்க, இறைவன் சொன்னதற்கு உட்பட்டு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்காவிட்டால் இறைவன் சொன்ன வாக்குறுதி உங்களிடத்துல வந்துடும், நீங்கள் விரைவாக ஒட்டுமொத்தம் அழைக்கப்பட்டிருவீங்க என்ற எச்சரிக்கை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பத்து நாள் இருக்கு, ஒரு நாலு நாள் இருக்கு, மூணு நாள் இருக்கு என்று ஒவ்வொரு நாட்களாக நேரம் குறிக்கப்பட்டதை மக்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறாங்க. இந்த நாள் வருவதற்குள்ளாக கட்டுப்பட்டுருங்க, இன்னும் உங்களுக்கு குறைவான நாட்கள் இருக்கு என்று பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு அழிவு நெருங்கிருச்சு, அல்லாஹ் உங்களை கன்ஃபார்ம் பண்ணிட்டான், அதற்குள்ள நீங்க கட்டுப்பட்டு மீண்டு விட்டால் இறைவன் உங்களை மன்னிச்சிருவான். இந்த அளவுக்கு சொல்லிக்கொண்டே வந்தாலும் அவர்கள் கட்டுப்படுவதா இல்லை. நாளைய தினம் அந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக அழிக்க இருக்கின்றார்கள். கடைசியாக ஒரு முறை பிரச்சாரம் செய்வோம் என்று கடைசியான முறை பிரச்சாரம் செய்கிறாங்க. நாளை உங்களுடைய சமுதாயம், நம்முடைய ஊர் ஒட்டுமொத்தம் அழிக்கப்பட்டுரும், இறைவனை கட்டளையிட்டு விட்டான், எல்லாரும் சரியா வந்துருங்க, அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு மாற்றம் நடக்காது என்ற கடைசி முறை எச்சரிக்கை செய்கிறாங்க. அந்த எச்சரிக்கையும் அவர்கள் புறக்கணிக்கிறாங்க. புறக்கணித்த பின்பாக நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கின்றார் என்றால், நாளை நம்முடைய சமுதாயம் அழிக்க இருக்கின்றார்கள், அந்த கோர காட்சி நாம் பார்க்க வேண்டாம் என்று தம்முடைய ஊரை விட்டு பயணம் மேற்கொண்டு வெளியில போயிடுறாங்க. நாளை அழிக்க இருக்கு, நான் பார்க்க வேண்டாம் என்று போயிடுறாங்க. அந்த நாள் வந்ததுக்கு மறுநாள், இன்றைக்கு இறைவன் அழிக்கதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். அந்த வாக்குறுதி அளிக்கப்பட்டதற்கு மறுநாள் மீண்டும் ஊருக்கு வர்றாங்க. வரும்போது என்ன மனநிலையோடு வர்றாங்கன்னா, நாம் சொன்ன கட்டுப்படலை, அல்ல அழிக்கிறேன்னு சொல்லிட்டான், அதனால அந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருப்பாங்க, அழிக்கப்பட்ட இடத்தை தான் நாம் போய் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகின்றார். வந்து பார்த்தா எல்லாரும் அப்படியே இருக்கிறாங்க, யாரும் அழிக்கப்படவில்லை. ஒரு தூதராக இருந்து மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணாரு, உங்களை அல்லாஹ் அழிக்க போறான் அழிக்க போறான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு, அது கட்டுப்படவில்லை. அந்த வாக்குறுதி வந்த நாளுக்கு மறுநாள் வந்து பார்க்கிறாங்க, எல்லா மக்களும் அழிக்கப்படாமல் நிம்மதியோடு மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அதை பார்த்து மனதுக்குள்ள கடுமையான வருத்தம், நாம் இனி எப்படி பிரச்சாரம் செய்ய முடியும், உங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குறுதி வர வரக்கூடிய நாள் வந்து சொன்னோம், அல்லாஹ் அழிச்சிருவான்னு சொன்னோம், ஆனால் அந்த மக்கள் அழிக்கப்படாமல் இருக்கிறார் இருக்கின்றார் என்று இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில ஒரு பலவீனமான சூழல் ஏற்பட்டு தம்முடைய ஊரை எல்லாம் விட்டு திரும்ப பயணம் மேற்கொண்டு போறாங்க. எனக்கு இந்த ஊரே தேவையில்லை, இறைவன் சொன்ன பணி எனக்கு தேவையில்லை, நான் என் பிரச்சாரம் செய்ய மாட்டேன் என்ற அளவுக்கான ஒரு சைத்தான ஊசலாட்டத்தின் மூலமாக ஊரை விட்டு பயணம் மேற்கொண்டு போறாங்க. ஏன் அந்த சமுதாயம் அழிக்கப்படவில்லை என்றால், இறைவன் சொல்லக்கூடிய அத்தாட்சியில வரும். அல்லாஹ்வுடைய தூதர் கூட ஒரு முறை சொல்லுவாங்க, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வரக்கூடிய நேரத்துலலாம் நீங்கள் உடனடியாக வந்து பள்ளிவாசல் வந்துருங்க, பள்ளிக்கு வந்து தொழில் நிலைநாட்டுங்கள், ஏனென்றால் கிரகணம் வருவது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று. அதே போன்றுதான் சில அடையாளங்கள் வருகின்றது. அவர்கள் மேகத்தின் மூலமாகவோ இடி இடிகள் மூலமாக மின்னல் மூலம் ஏதோ ஒரு ஒரு காரணத்தின் மூலமாக அந்த சமுதாயம் அழிக்கப்படுவதற்கான சான்று வருகின்றது. அதை பார்த்த உடனே இத்தனை நாட்களாக நம்பிக்கை கொள்ளாத சமுதாயம் உடனடியாக சஜ்ஜில் விழுந்துடுறாங்க. எல்லா மக்களும் உடனடியாக இறைவன் கட்டுப்படுறாங்க. யூனுஸ் சொன்னது உண்மைதான், அவர் சொன்னதை போன்ற வேதனை நமக்கு வர இருக்கின்றது, நாம் முழுவதுமாக அவர் சொன்னது கட்டுப்படு கட்டுப்பட்டு விடுவோம் என்று முழுவதுமாக இஸ்லாம் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இஸ்லாம் ஏற்றுக்கொண்டதற்காக இறைவன் அவர்களை அழிக்கவில்லை.
அதை புரிந்து கொள்ளாத யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஊரை விட்டு கிளம்புறாங்க. கிளம்பக்கூடிய நேரத்தில் அவருக்கு வந்த சோதனையை பாருங்க. எப்படி பயணம் மேற்கொண்டு போகலாம்னு பார்த்தா கடல் வழியாக தான் பயணம் மேற்கொள்ள முடியும். அந்த கடலை போவதற்கு ஒரு கப்பல் இருக்கு. எல்லா மக்களும் கப்பல் ஏறுறாங்க. அதில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கப்பல் ஏறுறாங்க. ஏறி பாதி தூரம் போன பின்பாக கப்பலில் ஏதோ சில குறைபாடு வந்துருச்சு. அப்ப எல்லா மக்களும் எடை அதிகமாக இருக்கு. உள்ள இருக்கிற மக்கள் எடை எடை அதிகமாக இருக்கு. அப்ப கப்பலில் இருந்து யாராவது ஒருவரை வெளியேற்றினா மட்டும்தான் நாம் இருக்கக்கூடிய மற்ற மக்கள்லாம் உயிரோடு செல்ல முடியும். ஒருவருடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தால் எல்லாருடைய உயிரும் போயிடும். அதனால யாருடைய யாரை தூக்கி கடல்ல போடுவோம் என்று ஆலோசனை பண்றாங்க. ஏன்னா நாமெல்லாம் இன்னைக்கு பஸ்ல போயிட்டு இருக்கிறோம், கார்ல போயிட்டு இருக்கிறோம்னா ஈஸியாக இறங்கிடலாம். கடல்ல போகும்போது என்ன செய்யறது? கீழே குதிக்க வேண்டியதுதான். நீச்சல் தெரியுதோ தெரியல, என்னமா இருந்தாலும் பரவாயில்ல, தூக்கி கீழே போட வேண்டியதான். அந்த சூழல் இருக்கிறாங்க. அப்ப யாரை தூக்கி போடுறதுன்னு தெரியாம எல்லாரோட பேர் எழுதுங்க, சீட்டு குலுக்கி போடுவோம் என்று சீட்டு குலுக்கி போடுறாங்க. சீட்டு குலுக்கி போட்ட உடனே அங்க யார் பேர் வருகின்றது என்றால், எந்த நபி பிரச்சாரம் செய்வதற்காக வந்தாரோ அந்த நபியோட பெயர் வருகின்றது, யூனுஸ் என்ற பெயர் வருகின்றது. வந்த உடனே மக்கள்லாம் தூக்கி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம கடலை தூக்கி எறிஞ்சிடறாங்க. கடலை தூக்கி எறிஞ்ச உடனே உள்ளே கடலுக்குள்ளே செல்கின்றார்கள். அங்கே அவரை ஒரு மீன் திமிங்கலம் விழுங்கி விடுகின்றது. திமிங்கலம் விழுங்கிய பின்பாக அந்த இருளில் இருந்து இறைவனை புகழ்கின்றார். சோதனையை பாருங்க. அவர் மக்களுக்கு பிரச்சாரம் பண்றார். பிரச்சாரம் பண்றது யாரும் சார் ஏத்துக்கல. அவர் சொல்லக்கூடிய அழிக்கப்படக்கூடிய நாள் வருவது என்பதை ஏற்றுக்கல. அந்த நேரத்தை அழிக்கப்படும் என்று நினைக்கக்கூடிய அந்த நாள் வந்த பின்பாக அந்த சமுதாயம் அழிக்கப்படவில்லை. சரி, கப்பல்ல கடந்து போவோம் என்று வந்தா அந்த கப்பல்லையும் உள்ளதைக்கு போட போறாங்க. உள்ளதையும் போட்டுட்டாங்க. உள்ளதை போட நீச்சல் அடிச்சா வெளியில வரலாம் என்று சூழல் இருந்தால் மீன் முழுகிடுச்சு, காப்பாற்றுவது வழி இல்லை. அந்த நேரத்தில் இறைவன் அழைக்கின்றார், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி சொல்லி காட்டுவாங்க ஒரு முறை, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச அந்த பிரார்த்தனையில் எந்த அடியானாவது ஓதிவிட்டு அந்த பிரார்த்தனை செய்த பின்பாக இறைவனத்துல கையேந்தினால் அவர் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை இறைவன் ஒருபோதும் மறுக்கப்படுவதில்லை, முழுவதுமாக இறைவன் அங்கீகாரம் கொடுத்து விடுவான் என்று அல்லாஹ்விடத்தில் சொல்லக்கூடிய ஒரு அழகான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை செய்த பின்பாக தான் இறைவன் அவரது சோதனை எடுத்து வெளியே கொண்டு வருவான். அல்லாஹ் சொன்ன பணியை மறந்தீங்களா இல்லையா? அல்லாஹ் கட்டுப்படக்கூடிய மக்கள் இருந்தார்கள், அதனால் அவரை அழிக்கவில்லை. அதை புரிந்து கொள்ளாமல் இருந்ததன் காரணத்தினால் ஒரு நபிக்கு இறைவன் கொடுத்த சோதனை. சோதனையில் இறைவனை அழைத்தார். அழைத்த பின்பாக அவர் வெட்டு வெளியில் எரிந்து விட்டது அந்த மீன். வெட்டு வெளியில் எரிந்த பின்பாக வெயிலுடைய தாக்கம் அவருக்கு வரக்கூடாது என்பதற்காக சுரைக்கொடி அவருக்கு நிழலிடக்கூடிய ஒரு நிழல் குடையாக இறைவன் வடிவமைத்தான். இந்த பணிக்கு பின்பாகத்தான் இவர் உடல்நலம் சரியான பின்பாக மீண்டும் உங்கள் ஊருக்கு போங்க, ஒரு லட்சம் நபர்கள் அங்க இருக்கிறாங்க, அவரை பிரச்சாரம் பண்ணுங்க.
இறைவன் கொடுக்கக்கூடிய சோதனை நாம் புரிந்து கொண்டு அதே நேரத்தில் ஒரு தவறு ஏற்பட்டால், நம்மிடம் குறைபாடு ஏற்பட்டால் இறைவனம் மீண்டு வரக்கூடியவனாக ஒரு அடியான் இருக்க வேண்டும். அதற்கு நபிமார்கள் விதிவிலக்கு கிடையாது. நாம் இந்த செய்தியின் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை என்னவென்றால், எல்லாருக்கும் இறைவன் சோதனை கொடுப்பான். சோதனை கொடுக்கும் நேரத்தில் நாம் தளர்ந்து விடாமல், கவலைப்படாமல் இறைவன் பக்கம் சாய்ந்து, இறைவனை மட்டுமே சார்ந்து அவனை பிரார்த்தனை செய்தால் மட்டும்தான் நமக்கான அங்கீகாரத்தையும் நமக்கான விடிவெளி விடிவிலக்கையும் இறைவன் கொடுப்பான். அதனால் வரக்கூடிய காலங்கள் என்ன சோதனை இருந்தாலும் இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவனை பிரார்த்தனை செய்தால் இறைவன் நம்முடைய சோதனைகளை, நம்முடைய கவலை அகற்றுவான். அந்த அடிப்படையில் வாழக்கூடிய மக்களாக ரஹ்மான் நம் அனைவருக்கும் வாய்ப்பு தந்து புரிவானாக. ஆஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.